Hello friends, welcome to Mass Media. Mass மீடியால இன்னைக்கு நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்க தி சென்னை சில்க்ஸுக்கு வந்திருக்கோம். இங்க வந்து மூணு சேலை ஐநூத்தம்பது ரூபாய்க்கு தர்றாங்கங்க. எல்லாமே பாண்டியன் ஸ்டோர்ஸ் டைப்பு, அப்புறம் லினன் காட்டன் அந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூணு சேலை ஐநூத்தம்பது. ரொம்ப ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ், கலர் காம்பினேஷனோட இருக்கு. ஒன் பை ஒன்னா பாத்திரலாம் என்னென்ன சாரீ, பிளவுஸ் எப்படி வருது இதெல்லாம் இங்க பாருங்க. இந்த மாதிரி பாண்டியன் ஸ்டோரு, ரங்கோலி கோலம் போட்ட மாதிரியான டிசைன், கோலம் டிசைன். ஒரு சேலை எடுத்துட்டீங்கன்னா நூத்தி தொண்ணூத்தஞ்சு, மூணு சேலை எடுத்துட்டீங்கன்னா ஐநூத்தம்பது. இதுல பாருங்க, பார்டர் வந்து நல்ல ஒரு ஆரஞ்சு கலர்ல கொடுத்துருக்காங்க. அந்த பார்டர் கலர்ல தான் பிளவுஸ் வரும். இதுல பிளவுஸ் பாருங்க, செம்ம சூப்பரா இருக்கு. பிளவுஸுமே வந்து கோலம் டிசைன்ல கொடுத்திருந்தது ரொம்ப அழகா இருந்தது. இங்க பாருங்க, இதுதாங்க இதுல பிளவுஸ் ஹைலைட்டா இருக்கு. பிளவுஸ் தான் இதுல ஹைலைட்டடு. லோ ரேஞ்ச் சாரீஸ்ல பொதுவா கான்ட்ராஸ்ட் பிளவுஸே வராது. இதுல வந்து பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் இருந்தது மட்டும் இல்லாம சாரி ரொம்ப சூப்பரா இருந்ததுங்க. இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ், ஆஃபர்ஸ் இதெல்லாம் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை வந்து மறக்காம நீங்க வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து தொடர்ந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னா அப்டேட் பண்ணிட்டே இருப்போம். இந்த மாதிரி சூப்பரான கலெக்ஷன்ஸ் சாரீஸ் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து உங்களுக்கு ஐநூத்தி ஐம்பது மட்டுமே. செம சூப்பரா இருக்கு. இது பாருங்க, உங்களுக்கு இதுவுமே ஐநூத்தி ஐம்பது தான். இந்த சாரி பாருங்க, கொடி டிசைன் மாதிரி உங்களுக்கு வந்து வருது. கொடி டிசைன்ல பிளவுஸ் பாருங்க, இதுதான் பிளவுஸ். கான்ட்ராஸ்ட் கலர்ல பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியுமே உங்களுக்கு நூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா. மூணு பீஸ் எடுத்துட்டீங்கன்னா ஐநூத்தி ஐம்பது ரூபா. நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கூட புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா பிளவுஸ் எல்லாமே உங்களுக்கு நான் வந்து பிரிச்சு காட்டிடுறேன் எப்படி இருக்குன்னு. இது பாருங்க, நல்லா ஒரு பிங்க் கான்ட்ராஸ்ட் கலர்ல கிரீன் கலர் சாரி. இதுவுமே நூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா தான். லினன் காட்டன் சாரீஸ் எல்லாம் நூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு ரொம்ப ரொம்ப ஒர்த்தான கலெக்ஷன்ஸுங்க. ஸோ அதனால நீங்களும் வந்து பாத்தீங்கன்னா மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தொடர்ந்து நீங்க வந்து நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. நிறைய அப்டேட் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துட்டே இருக்கோங்க. இந்த கலெக்ஷன்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய அப்டேட் கொடுத்துட்டே இருக்கோம். ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாமே தொடர்ந்து நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க டைரக்டா தி சென்னை சில்க்ஸுக்கு போங்க. இல்லாட்டி நம்ம பேஜையுமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஃபாலோ பண்ணி வச்சுட்டாலே போதுங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து நம்ம பேஜ்ல வந்துகிட்டே தான் இருக்கும். நிறைய கலெக்ஷன்ஸ் கலர் காம்பினேஷனோட நிறைய வந்து பாத்தீங்கன்னா அப்டேட் ஆயிட்டே இருக்கு. பாருங்க, இதெல்லாம் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கு. மிஸ் பண்ணிட வேணாம். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. தொடர்ந்து நம்ம பேஜையுமே பாருங்க. நல்ல நல்ல கலெக்ஷன்ஸ் எல்லாமே கொடுத்துக்கிட்டே இருக்கும் இந்த ரேட்டுக்கு. இதெல்லாம் ரொம்ப அழகா இருக்குங்க. அந்த கொடி டிசைன் போட்டிருக்கிறது ரொம்பவே சூப்பரா இருக்கு. பாக்குறக்கே வந்து பாத்தீங்கன்னா யுனிக்கா இருக்குங்க கலெக்ஷன்ஸ். யுனிக்கான ஃபேப்ரிக்ல வந்து கொடுத்துருக்காங்க. அழகான கலர் காம்பினேஷனோட உங்களுக்கு வந்து வருதுங்க.
செம சூப்பரான கலெக்ஷன்ஸ், கலர் காம்பினேஷன்ஸோட இருக்கு. பாருங்க, கிரே கலர் saree border வந்து பாத்தீங்கன்னா ரெட் கலர்ல கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்கு, அழகா இருக்கு. ரொம்ப அழகான கலர் காம்பினேஷனுங்க. பாக்கறக்கே ரொம்ப சூப்பரா இருக்கு. செம சூப்பரான கலர் காம்பினேஷனோட கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்க மறக்காம நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா அப்டேட் பண்ணிட்டே இருப்போம். நூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கெல்லாம் இது more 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 than worth தாங்க. இது ரொம்ப நல்லா இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் பாக்குறக்கே வந்து பாத்தீங்கன்னா யூனிக்கா இருக்குங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நிறைய பேர் வந்து எடுத்துட்டு இருந்தாங்க. இதெல்லாம் பாருங்க, டிஃப்ரெண்டான பேட்டர்னா இருக்கு. உங்களுக்கு நார்மல் நார்மலா இருக்கிற லினன் காட்டன் சாரீஸ் இல்லாம அந்த டிஃப்ரெண்டான சாரிக்கு அந்த கிரே கலருக்கும் அந்த பார்டருக்கும் ரொம்ப யூனிக்கா இருந்ததுங்க. இந்த கலெக்ஷன்ஸ் ரொம்ப ரொம்ப யூனிக்கா வந்து கொடுத்திருந்தாங்க. அழகா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ். ஒரே கலர்ல சேம் ஒரே பேட்டர்ன்ல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கலர்ஸும் இருக்குங்க. அதே சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேற வேற பேட்டர்ன்ஸும் இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா எல்லா கலர்ஸையுமே நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன், பாருங்க. பார்த்துட்டு நீங்க பிடிச்ச கலெக்ஷன்ஸ் நீங்க வந்து எடுத்துக்கோங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா வச்சிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு பாக்குறக்கே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டா இருக்கு. இதெல்லாம் பாருங்க, பிங்க், அந்த ஒயிட்டுக்கும் பிங்க்குக்கும் அவ்வளோ ஒரு அழகா இருக்குங்க இந்த கலெக்ஷன்ஸ். ரொம்ப யூனிக்கா வந்து கொடுத்துருக்காங்க. பாக்குறதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப யூனிக்கா இருக்குங்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. பாருங்க, பிளவுஸும் வந்து பாத்தீங்கன்னா பாருங்க, இதுல பிளவுஸ் எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. பிங்க் கிரீன் கலர்ல கோலம் போட்ட மாதிரியான டிசைனு ரொம்ப நல்லா இருக்குங்க. இது ரொம்ப யூனிக்கா இருக்கு. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா விசிட் பண்ணிடுங்க. நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்கிற உங்களுக்கு thechennaisilksல தான் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. இல்ல நீங்க ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணணும்னாலும் ஸ்கிரீன்ல தெரியற நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஒவ்வொன்றும் வந்து பாத்தீங்கன்னா யூனிக்கான பேட்டர்ன் தான். ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. பாருங்க, இந்த ரெட் கலர் சாரி எல்லாம் அவ்வளவு ஒரு அழகா இருக்குங்க. ரொம்ப நல்லா இருக்கு இந்த ரெட் கலர் சாரி. டிஃப்ரெண்டான பேட்டர்ன், யூனிக்கான டிசைன்ஸ்ல தான் வருது இது எல்லாமே. முடிஞ்ச வரைக்கும் எல்லா கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கவர் பண்ணியிருக்கேன். பாருங்க, இதெல்லாம் பாருங்க, நூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு எந்த அளவுக்கு ஒர்த்தா இருக்குன்னு பாருங்க. நீங்க யூனிக்கான பேட்டர்ன் தாங்க இது எல்லாமே யூனிக்கான பேட்டர்ன் தான். ரொம்ப நல்லா இருக்கு இது பாக்குறதுக்கு, ரொம்ப சூப்பரா இருக்கு. கலெக்ஷன்ஸ், கலர் காம்பினேஷன் எல்லாமே நல்லா இருக்குங்க.
இதுல எந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வேணும்னு சொல்லுங்க. அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் அப்டேட் பண்ணிட்டே இருக்கேன். அடுத்தடுத்த வீடியோல போஸ்ட் பண்ணிட்டே இருப்பேன். இந்த கோலம் டிசைன்ல மட்டும் orange colour, pink colour, green colour அந்த மாதிரி எல்லா கலரும் பார்த்தோம். இதுல ஹைலைட்டா எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து பாத்தீங்கன்னா அந்த பிளவுஸ் தான். இதுலயும் பாருங்க, பிளவுஸ் அதே மாதிரிதான் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க பிளவுஸ். இதுல பாக்குறதுக்கே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அழகா இருக்கு அந்த பிளவுஸ். ரொம்ப சூப்பரா இருக்கு இது பாக்குறதுக்கு. இது பாருங்க, உங்களுக்கு யானை போட்ட மாதிரியான டிசைன், உருவம் டிசைன் வந்திருக்கு உங்களுக்கு. அதனால இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்க வேர் பண்ணுவீங்கன்னா எடுத்துக்கோங்க. இதுலயே வந்து ஒரு கிரீன் கிரே கலர் காமிச்சேன் இல்லையா, அது ரொம்ப நல்லா இருந்தது அந்த பேட்டர்ன். சாரி கட்டி வச்சிருக்காங்க, அதனால பிளவுஸ் எப்படிங்கிறது முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்றேன். காட்ட முடிஞ்சா காட்டுறேன், இல்ல அடுத்த சாரி இதே பேட்டர்ன் வந்ததுன்னா உங்களுக்கு காட்டுறேன். நல்லா இருக்கு பாருங்க இது. இதுலயும் பாருங்க, கிரீன் கலரு ரெட் கலர்ல உங்களுக்கு பார்டரோட வருது. நூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா. மூணு பீஸ் எடுத்துட்டா ஐநூத்தி ஐம்பது ரூபா. டபுள் சைடு பார்டரும் ரொம்ப அழகான பேட்டர்ன். இதுல வந்து பாத்தி இதுலயுமே ஒரு கொடி டிசைனும் மாங்காய் பிஞ்சு டிசைனும் கலந்த மாதிரி இருக்கு. இதெல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன் தாங்க. இதெல்லாம் இப்ப புதுசா வந்த கலெக்ஷன்ஸ். இது வரைக்கும் நம்ம வீடியோல பாத்திருக்க மாட்டீங்க. இதெல்லாமே புதுசா வந்த கலெக்ஷன்ஸ். இதுவுமே நல்லா இருக்கு, வேணும்னா எடுத்துக்கலாம். ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன்ஸ் தான். பாருங்க, இந்த கிரீன் கலர் பாத்தீங்களா என்னன்னு தெரியல, கொடி டிசைன்ல காமிச்சிருப்பேன். இதுவுமே அதே ரேட் தானுங்க. Grey grey colour saree border வருங்க, நல்ல ஒரு ரெட் கலர்ல பார்த்தா உங்களுக்கு வந்து கிரேப் சில்க் மாதிரி இருக்கு. ஆனா வந்து லினன் காட்டன் தான். இப்போ ஒரு பார்த்தோம் இல்லையா மாங்காய் பிஞ்சு டிசைன்ல கிரீன் கலர், அதுலயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெட் கலர் இப்ப காட்டுறேன். ரெட் கலர் உங்களுக்கு வந்து பார்டர் வந்து பாத்தீங்கன்னா ராமர் கிரீன் கலரு. இதுவுமே கொடி டிசைன் சாரி பார்த்திருப்போம், அந்த கலெக்ஷன்ஸ் தான். இதுல எது வேணும்னாலும் எடுத்துக்கோங்க, வாட்ஸ்அப் பண்ணி எடுத்துக்கோங்க.